ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது வர்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு சாமி கும்பிட்றதுக்கு நம்ம லட்டு, அவல் லட்டு, அப்புறம் ரவா லட்டு, அப்பம், சீடை, வெள்ளை சீடை, கை முறுக்கு, தேங்குழல் எல்லாம் செய்து சாமி கும்பிடுவோம். அதில் ஈஸியாக செய்யக்கூடியதை நான் வந்து உங்களுக்கு போடுறேன், நீங்கள் அதை பார்த்து செய்யுங்க. அப்பம் செய்யறது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு தேவை மைதா மாவு, ரவை, ஜீனி ஆர் வெல்லம், ஒரு பழம், இவ்வளவும் வேணும். இப்போ மைதா ஒரு கப்பு எடுத்தால் ரவை ஒரு கப்பு, ஜீனி வந்து தலை தட்டி எடுத்துக்கோங்க. பழத்தையும் ஜீனியும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த ரவையும் மைதாவும் போட்டு ரெண்டு சுற்று சுற்றிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த பழம் அரைக்கும்போது அதுவே நமக்கு சரியாக போகும். அப்புறம் கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரை மட்டும் கழுவி அதில் ஊற்றிடணும். இப்போ மாவை வந்து எடுத்து பார்த்தா அப்படியே ஊற்றும் போது இட்லி மாவை விட கொஞ்சம் தளர்வாக தோசை மாவுக்கு முன்னாடி அப்படி இருக்கணும். எடுத்து நம்ம ஒரு சின்ன கரண்டியை வச்சு அப்படியே ஊற்றிட்டு நல்ல எண்ணெய் வந்து நிறையவும் காயக்கூடாது, காயாமல் இருக்கக்கூடாது. மிதமான காய்ச்சலில் இருக்கும்போது நம்ம ஊற்றுனா சோடாப்பெல்லாம் போடவே வேண்டாம். அதுவே அழகாக பொங்கி மேலே வந்து புசு புசுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இன்ஸ்டன்ட் அப்பம் உடனே நம்ம செஞ்சிடலாம். நிறைய நேரமும் ஆகாது. இதை ஊற வைக்கணும் மாவை அப்படிங்க எண்ணெயும் குடிக்காது. இது நம்ம சோடாப்பெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய எண்ணெய் குடிக்கும். இது அது எதுவுமே செய்யாது. அதனால் நீங்கள் அப்பத்தை செய்து கண்ணனுக்கு படைச்சி சாமி கும்பிடுங்க. கடையில் இருந்து போய் யாரோ செஞ்சு வச்ச முறுக்கு, யாரோ செஞ்சு வச்ச அப்பம், என்றைக்கோ செஞ்சு வச்சதை வாங்கி வச்சு சாமி கும்பிடுறது விட நம்ம கையால் ஒரு பலகாரனாலும் செஞ்சு வச்சு கும்பிடுறது வந்து அது விசேஷம். சின்ன நிறைய ஒரு கப்பு முடியாட்டி அரை கப்பு போடுங்க. உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து நீங்கள் கண்ணனுக்கு வச்சு கூட வெண்ணெய் அவல் வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். உங்களுக்கு வேண்டுங்கிறதெல்லாம் கண்ணன் கொடுப்பார். இதை செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.